ஐம்பது வயசுல ஆரம்பிச்சது, ஒரு ஃபோர் இயர்ஸ் போச்சு. ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. இதுல மானிட்டைசேஷனுங்கிற ஒண்ணு இருக்கு, வருமானம் வரும் அப்படிங்கிறது தெரியாமலே தான் நான் இந்த சேனல் ஆரம்பிச்சேன். எனக்கு மானிட்டைசேஷன் வந்து எவ்வளோ நாள் நான் வந்து அதுக்கு அப்ளை கூட பண்ணாம இருந்தேன்.
அப்படியா?
என்னுடைய முதல் வருமானம் வந்து எட்டாயிரத்தி எழுநூறு ரூபாய். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்லாம் ஓரளவுக்கு வந்துச்சு. இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், சமயத்துல ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் கூட போச்சு. எட்டு வயசுல வந்து தலைவலின்னு கொஞ்சம் ஆரம்பிச்சதுதான். எல்லா செக்கப்பும் பண்ணோம். பிரெயின் டியூமர்னு சொன்னாங்க. இடி விழுந்துருச்சு.
உங்கள் தமிழ் மேட்ரிமோனி இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ் மற்றும் வாட்ஸ்அப் மூலம் வரன்களின் தகவல்கள் வழங்குறாங்க. உடனே கால் பண்ணுங்க.
அதுல இருந்து மீண்டு வரவே முடியல எங்களால. கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஃபுட்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு சமைச்சு போட்ட அந்த கைகள் வந்து கையை கட்டின மாதிரி ஆயிடுச்சு. என்னால எதுவுமே அவளை விட்டுட்டு சாப்பிட முடியல, செய்ய பிடிக்கல. பதினெட்டு நாள் அன்ன ஆகாரம் இல்லாம அப்புறம் இறந்துட்டா. அதுல இருந்து மீண்டு வரவே முடியல. அப்படியே ஒரு நடைபணம் மாதிரி தான் ஆயிட்டேன். நமக்கு யூடியூபாவது ஒன்னாவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன்.
ஓகே.
காசு பணம் அப்படிங்கிறது வந்து அப்பாற்பட்ட விஷயம். நம்ம வந்து எவ்வளோ பேரை வந்து மனுஷங்களை சம்பாரிச்சிருக்கோம், அதுதான் நமக்கு முக்கியம் இல்லையா? அதை வந்து நான் நிறையவே சம்பாரிச்சிருக்கேன்.
ஓகே.
எடிட்டிங் கத்துக்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சேன். அப்லோட் பண்றது, தம்ப்நெயில் போடுறது எல்லாமே நானே கத்துக்கிட்டேன். சமீபத்துல நடிகர் சிவகுமார் சாரை பாக்குறதுக்காக சென்னை போயிருந்தேன். சரஸ்வதி, நீங்க இந்த அளவுக்கு பண்றீங்க அப்படின்னா உங்க கணவர் வந்து சைலண்ட் பேக் போனா இருக்காருமா.
அம்மா வணக்கம்.
வணக்கம்.
நீங்க ஐம்பது வயசுல ஒரு youtuber ஆ ஸ்டார்ட் பண்ணி இப்ப அறுபது வயசுலயுமே சக்சஸ்ஃபுல் youtuber ஆ இருக்கீங்க. சோ இந்த ஜேர்னி எப்படி ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லுங்க.
அன்எக்ஸ்பெக்டடாக தான் ஸ்டார்ட் ஆச்சு. நான் எதிர்பார்க்கவே இல்லை. நான் வந்து சாதாரணமாக குடும்ப தலைவியாக தான் இருந்தேன். கால் வலிக்காக வந்து கோயம்புத்தூர் போயிருந்தேன் நேச்சர் கியூர் சென்டருக்கு. அங்கே வந்து ஒரு பொண்ணு ஆடிட்டிங் முடிச்சுட்டு என்னோட ரூம்மேட்டாக இருந்தாங்க. அப்போ நிறைய பக்கத்து ரூம்ல இருந்தெல்லாம் வந்து எல்லாரும் ஒன்றா உட்காந்து ஈவினிங் பேசிகிட்டு இருப்போம். அப்போ தான் வந்து லேடிஸ் சேர்ந்தாவே வந்து சமையலை பற்றி தானே நம்ம பேசுகிறோம். சமையலை பற்றி பேசும்போது நான் நிறைய recipes லாம் சொல்லுவேன். அப்போ தான் அவங்க சொன்னாங்க, ஆன்ட்டி நீங்கள் யூடியூபுக்கு போனால் நல்லா கிளிக் ஆவீங்க.
ம்.
எனக்கு யூடியூபெல்லாம் எதுவுமே தெரியாதுமா, நான் வந்து வீட்டில் நல்லா சமைப்பேன், யார் வந்தாலும் நல்லா இந்த கையால் சமைச்சு போடுவேன், அவ்வளோதான் தெரியும் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆன்ட்டி இது போதுங்க ஆன்ட்டி, நீங்கள் எங்கேயோ போயிடலாம், இங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சுளாஸ் kitchen ஓப்பன் பண்ணி காட்டினாங்க. அன்றைக்கி தான் நான் யூடியூப்னா என்னன்னு எனக்கு தெரியும், நான் பார்த்துருக்கேன் first time ten years back.
First time.
அப்புறம் நீங்கள் வீட்டில் போய் நீங்கள் பண்ணுங்க ஆன்ட்டி அப்படின்னா, எனக்கு எப்படிம்மா இதெல்லாம் பண்ண தெரியாது அப்படின்னா, இல்லை நீங்கள் வீடியோகிராஃபர் வச்சு பண்ணுங்க, உங்களுக்கு வந்து பேசுகிற திறமை இருக்குது, நல்லா சொல்லி கொடுக்குறீங்க, அது போதும், நிறைய பேர் உங்ககிட்ட இருந்து நல்ல விஷயங்கள் கற்றுக்குவாங்க, அதை யோசிங்கன்னாங்க. நான் வீட்டுக்கு வந்தேன், யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் எங்கள் பொண்ணுக்கும் ஃபோன் பண்ணிட்டாங்க. அவங்க பேர் உத்ரா லக்ஷ்மி.
ஆ.
எங்கள் பொண்ணுக்கும் ஃபோன் பண்ணிட்டாங்க. எங்கள் வீட்டில் அவருக்கும் ஃபோன் பண்ணி பேசினாங்க. அங்கிள் ஆன்ட்டியை வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னாங்க. சரி நீ எல்லாருமே வந்து இன்ட்ரெஸ்டாக சரி பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. வந்து ஒரு நாளைக்கு மூணு அல்லது நாலு recipe நான் எடுத்து வச்சுக்குவேன், வாரத்துக்கு போட்டுருவேன். மூணு recipe இந்த மாதிரி தான் மேக்ஸிமம் ஸ்டார்டிங்கில் கொடுத்துட்டு இருந்தேன். இப்படியே போயிட்டு இருந்துச்சு. ஒரு ஃபோர் இயர்ஸாக வந்து எந்த தடங்களும் இல்லாமல் என்னுடைய YouTube ஜேர்னி போயிட்டு இருந்துச்சு. ஐம்பது வயசில் ஆரம்பிச்சது, ஒரு ஃபோர் இயர்ஸ் போச்சு. நான் ஃபோர் இயர்ஸில் வந்து ஒரு ஐம்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் எனக்கு கிடைச்சாங்க. நான் ஹோம்லியாக வீட்டில் என்ன பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் பண்ணுவேன். நான் வந்து வேறு ப்ரிசர்வேட்டிவ் சேர்க்கறதில்ல, கலர்ஸு எதுவுமே இதெல்லாம் சேர்க்கறதில்ல. சத்தான சுவையான ஆரோக்கியமான உணவு என்னவோ அதை தான் நான் செஞ்சு காட்டிகிட்டு இருந்தேன். நல்ல வரவேற்பு இருந்துச்சு. எனக்கு வந்து ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரே பொண்ணு, ரெண்டு பேத்தி. பெரிய பேத்தி வந்து ஒரு எட்டு வயசில் பிரெயின் டியூமரில் அட்டாக் ஆனாங்க. எங்ககிட்டயே தான் வளர்ந்தாங்க. எங்கள் வீட்டில் அவரும் நானுமே தான் அவளை வளர்த்தனோம். எங்கள் பொண்ணு அப்போ ஈரோட்டில் இருந்தாங்க, இப்போ கரூர் வந்துட்டாங்க. அப்போ அவளுக்கு எட்டு வயசில் வந்து தலைவலின்னு கொஞ்சம் ஆரம்பிச்சது தான். நாங்களும் வந்து உடனே டாக்டர்கிட்ட போனோம். எல்லா செக்கப்பும் பண்ணோம். அப்புறம் ஸ்கேன் பண்ணி எம்ஆர்ஐ பண்ணி பார்க்கும்போது அவளுக்கு வந்து பிரெயின் டியூமர்னு சொன்னாங்க. இடி விழுந்துருச்சு. அப்புறம் நாங்கள் வந்து அதுக்கப்புறமும் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ரேஷன், ரேடியேஷன் எல்லாமே பண்ணோம். பெங்களூரு, சென்னை எல்லாமே எங்களால் என்ன மேக்ஸிமம் முடியுமோ பண்ணோம். ஆனால் வந்து அவளுக்கு எதுவுமே வந்து பலனளிக்கல. அதுக்கப்புறமா நாங்கள் சரி சித்தா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொன்னாங்கன்னு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து சித்தா ஒரு ஒன் இயர் ட்ரை பண்ணோம். இதெல்லாம் நாங்கள் ஆப்ரேஷன் ரேடியேஷன் பண்ணும்போது ஆறு மாதம் ஆச்சு. அதுக்கப்புறம் ஒன் இயர் வந்து சித்தா ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம். சித்தா கொடுக்கும்போது அந்த டியூமர் சைஸ் குறைஞ்சிச்சு. ஆனால் வந்து ஸ்பைனல் அஃபெக்ட் ஆயிடுச்சு. அதனால் அதுலேருந்து மீண்டு வரவே முடியல எங்களால். அது அதுக்கப்புறம் ஒரு மூணு மாதம் அப்படியே பெட்டில் படுத்துட்டா. அவளால் எதுவுமே பண்ணிக்க முடியாது, படுத்தே தான் இருந்தா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஃபுட்டெல்லாம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளோ சமைச்சு போட்ட அந்த கைகள் வந்து எப்படி சொல்கிறது, அந்த மூணு மாசத்துல வந்து கையை கட்டின மாதிரி ஆயிடுச்சு. என்னால் எதுவுமே அவளை விட்டுட்டு சாப்பிட முடியல, செய்ய பிடிக்கல. அதுவும் கடைசி பதினெட்டு நாள் வந்து அவளுக்கு அந்த தண்ணி கூட இறங்கல. அப்படியே ஃபில்லரில் வச்சு தான் சும்மா ஒரு ட்ராப் ரெண்டு ட்ராப் அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கும்போது பதினெட்டு நாள் நான் எதுவுமே செய்யலை வீட்டில். எங்கள் அக்கா தம்பி வீடு, எங்கள் சம்மந்தி வீடு எல்லாருமே பக்கத்தில் இருக்காங்க. அதனால யாராவது ஏதாவது செஞ்சு எடுத்துகிட்டு வந்தால் அப்போதைக்கு பசி கொடுமைக்காக தான் கொஞ்சம் சாப்பிட்டுக்கிறது. ஆனால் பேசுவாள், கடைசி வரைக்கும் நல்லா பேசினா. அம்மாச்சி என்ன செஞ்சீங்க இன்னைக்கு அப்படின்னு கேட்டால் எங்களால் பதிலே சொல்ல முடியாது. ஒன்றுடா இன்னைக்கு கஞ்சி தான் பண்ணோம். ஏன்னா அவளை விட்டுட்டு நாங்கள் சாம்பார் சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் கூட அது வந்து அவர் அவளுக்கு ஒரு பெரிய ஒரு இதாக இருக்கும். அதை கூட இப்போ சா சாப்பிட முடியாத சூழ்நிலை அவளுக்கு. அதனால அவ்வளோதான் உலகம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அப்போ பதினெட்டு நாள் அன்ன ஆகாரம் இல்லாமல் அப்புறம் இறந்துட்டா. அதுலேருந்து மீண்டு வரவே முடியல. ஒரு மூணு மாதம் அவ்வளோதான் விழுந்துட்டேன். சுத்தமாக நமக்கு யூடியூபாவது ஒன்றாவது வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிடலாம் அப்படின்னு முடிவுக்கு வந்தேன். ஆனால் என்னுடைய நெருங்கிய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் என்னை வந்து விடவே இல்லை. இல்லை சாதாரணமாக நம்ம வெளியில் போனால் வீட்டை எப்படி பூட்டு போடுவோம், அந்த மாதிரி ஒரு பூட்டை போடுங்க, அதுக்கப்புறமா யோசிச்சு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து இதுலேருந்து நம்ம வெளியில வந்தே ஆகணும்னு எனக்கும் மனசாட்சி சொல்லுச்சு. இருந்தாலும் வர முடியாத ஒரு சூழ்நிலை வந்து சாப்பிட மாட்டேன், அவதான் உலகம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தப்ப அவ போனதுக்கு அப்புறம் எதுவுமே பண்ண தோணல. அப்படியே ஒரு நடைபணம் மாதிரி தான் ஆயிட்டேன்.
அதுக்கப்புறம் வந்து என்னுடைய நட்புகள், உறவுகள் எல்லாருமே தான் வந்து என்னை இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
இப்போ அவங்க வந்து உங்களோட இந்த வளர்ச்சியை பார்த்தா ஷில் பி ஹாப்பி ஒன்லி. அம்மா இந்த அளவுக்கு.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா இப்போ நீங்க அதிகமா சொன்னது அவங்க உத்ரா இல்லையா, அவங்கள?
உத்தரலட்சுமி.
ஆமா, அவங்க தான் அவங்கள வந்து பூஸ்டப் பண்ணி விட்டது.
ஆமா.
சோ இந்த சமையல் ஆர்வம் அப்படிங்கிறது உங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இருந்ததா, இல்ல எப்போ இருந்த மிட்ல வந்ததா கல்யாணத்துக்கு அப்புறம்?
இல்ல, சின்ன வயசுலயே வந்து அம்மா சொல்றத செய்வோம். சாதாரணமா பருப்பு கடைய தெரியும், ரசம் வைக்க தெரியும், அவ்வளோதான்.
ம்.
நாங்கெல்லாம் கொங்கு ஏரியா. அதனால வந்து விவசாய குடும்பத்துல எப்படி பண்ணுவாங்களோ அந்த மாதிரி தான் சமையல் இருக்கும். எனக்கு அப்பெல்லாம் ரொம்ப பெருசா இன்ட்ரெஸ்ட் கிடையாது. ஸ்கூலுக்கு போவோம், அவங்க சமைச்சு வச்சா சாப்பிட்டுட்டு இருப்போம், இந்த மாதிரி தான். எனக்கு மேரேஜுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டில் அவர் வந்து செட்டிநாடு சிமெண்ட்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாரு.
ம்.
அங்கே வந்து குவார்ட்டர்ஸில் இருந்தோம். அப்போ வந்து நிறைய பலதரப்பட்ட மக்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது பேசிட்டு இருக்கப்ப உங்க வீட்டில் என்ன சமையல், எங்கள் வீட்டில் என்ன சமையல், அப்படியே வரிசையாக ஒன்று ஒன்றா வர்றப்ப அதுல எல்லாம் நான் வந்து உள்வாங்கிக்கிட்டு நான் வந்து எதுவாக இருந்தாலும் எனக்கு செய்யணுங்கிற ஒரு ஆர்வம் ஆ அதை வந்து நான் செஞ்சு பார்த்துருவேன்.
இருக்கும். ம்.
அந்த மாதிரி தான் நான் வந்து நிறைய சமையல் போட்டிகள் எல்லாம் கலந்துக்கிட்டேன்.
நீங்க என்ன படிச்சிருக்கீங்கம்மா?
நான் ப்ளஸ் டூ தமிழ் மீடியம் தான் படித்தேன்.
அதுக்கு முன்னாடி ஏதோ ஒர்க் பண்ணீங்களா? ஜாப் எதுவும் போயிட்டு இருந்தீங்களா?
இல்லை இல்லை, ஹவுஸ் ஒய்ஃப்.
வேலைக்கு போல.
ஆஹா.
ஏன்னா இப்போ சிட்டிஸ்ல இருக்கவங்க ஓகே இந்த மாதிரி டெக்னாலஜிஸ்லாம் யூஸ் பண்றாங்கன்னா ஃபைன். பட் நீங்க ஒரு அந்த மாதிரி கிராமத்து சைட்ல ரூரல் ஏரியால இருந்துட்டு ஒரு ஹைடெக் ஃபோன் நீங்க வந்து யூஸ் பண்ணணும். அதுவும் நீங்க வந்து ஆளினால் அழகுராணி மாதிரி நானே வந்து ஷூட் பண்றேன், நானே எடிட் பண்றேன், நானே பப்ளிஷ் பண்றேன், எல்லாமே நீங்களே பண்றீங்க, அவ்வளவு ஆர்வமா கத்துக்கிறீங்க இல்லையா?
<laughs> கண்டிப்பா. ஆமாங்க.
சோ அந்த விஷயங்கள் பத்தி சொல்லுங்க.
பேத்தி இழப்புக்கு அப்புறம் வந்து எனக்கு நிறைய நட்புகள் கிடைச்சாங்க. அந்த நிறைய நட்புகளுக்கும் இப்ப நீங்க வந்திருக்க ஒரு மீடியாவுக்கும் வந்து ரொம்ப கனெக்ஷன் இருக்கு இருக்கு.
சம்மந்தம் இருக்கு. ஓகே.
விகடனுக்கு நான் அந்த வகையில நான் thanks சொல்லணும்.
ஓகே.
என்னை YouTubeல பார்த்துட்டு விகடனுக்கு வந்து recipes கேட்டாங்க. Aval Vikatan, அவல் kitchen, இதுக்கெல்லாம் நான் வந்து அந்த சப்ளிமெண்ட்ரி புக்குக்கும் கொடுத்துருக்கேன், இதுவும் கொடுத்துருக்கேன். ஃபோர் இயர்ஸாக நான் நிறைய கொடுத்துருக்கேன். என்னோடது வந்து ரேப்பர்லாம் கூட வந்திருக்கு, நொங்கு recipes இதெல்லாம் ரேப்பர்லாம் கூட வந்திருக்கு.
ஓ.
அப்போ வந்து எனக்கு நிறைய நட்புகள் கிடைச்சாங்க. ரேவதி சண்முகமக்கா, அன்னம் செந்தில், மீனா சுதீர், கிருஷ்ணகுமாரி மேம், இந்த மாதிரி நிறைய பேர் அப்போ கிடைச்சாங்க. அவங்க எல்லாருமே வந்து நீங்கள் உங்கள் பேத்தி ஞாபகமாகவே இருந்தீங்கன்னா மறுபடியும் அதுலேயே தான் நீங்கள் உள்ளே போகிற மாதிரி இருக்கும், வெளியில் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு காம்படிஷனுக்கு ஜட்ஜ்மெண்ட்டுக்காக இங்கே வந்தப்போ எங்கள் வீட்டுக்கு எல்லாருமே வந்திருந்தாங்க.
ம். ம்.
அப்போ வந்து எல்லாருமே என்னை வந்து ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. சரஸ்வதி, உங்கள் பேத்தி உங்களோடையே தான் இருக்கா அப்படியே நினச்சிட்டு நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு போகணும், நீங்கள் யூடியூபை ரன் பண்ணுங்கன்னு எல்லாருமே என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணாங்க. அந்த வகையில் நான் மறுபடியும் சரி இவங்கெல்லாம் எப்படி வீடியோ எடுக்கிறாங்கன்னு நம்ம பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு சென்னை போனேன். சென்னை போயிட்டு ரேவதி சண்முகக்கா வீடு, அன்னம் recipes அன்னம் வீடு, ஹேமாஸ் kitchen, பாட்டி வைத்தியம், எனக்கு தெரிஞ்ச எல்லார் வீட்டுக்குமே நான் போனேன். ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸ் வீட்டுக்கு போனேன். அவங்க எல்லாருமே வந்து ஒரு செல்லு தான், நல்ல குவாலிட்டியான செல் வச்சுட்டு அதுலேயே தான் வந்து ஷூட் பண்ண ஆரம்பித்தாங்க. சரி நம்மளும் ஏன் அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் வந்துச்சு.
எல்லாத்தையும் நல்லா உள்வாங்கிட்டீங்க.
ஆமாம், உள்வாங்கிட்டேன் தான். நானும் அதே மாதிரி ஒரு செல்ஃபோன்லேயே வந்து வீட்டில் வாங்கி வச்சுட்டு எடுக்க ஆரம்பித்தேன்.
ம்.
ட்ரைபேட் செட் பண்ணிவிட்டு எடுக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் வந்து எடிட்டிங் வந்து எனக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க அந்த டைமில்.
ம்.
கொரோனா பீரியட் வந்துச்சு, போச்சு அவ்வளோதான் நம்ம YouTube அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்.
யாரும் வர முடியாது.
யாரும் வர முடியாது, உள்ளே விட முடியாது, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்த சமயத்துலாம் பக்கத்து வீட்டு தம்பி வந்து அப்போ அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் முடிச்சுட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டில் இருந்தாங்க. ஆன்ட்டி நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எடிட்டிங் கற்றுக் கொடுத்தாங்க. அதுலேயும் ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா எனக்கு எங்கள் பேத்திக்கு முடியாமல் போனப்போ எனக்கு விக்னேஷ் kitchen அவங்க தொடர்பு கிடச்சிச்சு.
ஓகே.
நான் சொல்லித்தரேங்கம்மா சார், சும்மா நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன்லேயும் கொஞ்சம் சொல்லி கொடுப்பாங்க. அப்படியே வீடியோ கால்லேயே வந்து சொல்லி கொடுப்பாங்க. அப்புறம் ஹரியும் சொல்லி கொடுத்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே எல்கேஜிலேருந்து பிள்ளைங்க பாஸ் பண்ணி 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 வரும்ல, அந்த மாதிரி தான் நான் கற்றுக்கிட்டேன்.
<laughs> அந்த மாரி.
எடிட்டிங் கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
எடிட்டிங் கற்றுக்கிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பித்தேன். எடிட்டிங் பண்ண ஆரம்பித்தேன். அப்புறம் அப்லோட் பண்ணுறது, தம்ப்நெயில் போடுறது எல்லாமே நானே கற்றுக்கிட்டேன். ஒன்று ஒன்றுலேயும் எனக்கு வந்து இன்ட்ரெஸ்ட்டு, நம்மளே பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காம நம்ம பண்ணிக்கிட்டா நம்ம வந்து எப்போ வேணா நினச்ச நேரம் நம்ம சமைக்கும் போது வீடியோ எடுக்கலாம் இல்லையா?
ஓகே. யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்காம எல்லாத்தையும் நாமளே பண்ணிக்கணுங்கிற ஒரு ஆர்வம். எடுத்துக்கலாம். ஆமா.
அதனால வந்து அந்த ஆர்வம் வந்து ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கொடுப்பேன். சமயத்தில் ரெண்டு வீடியோஸ்லாம் கூட நான் கொடுத்துருக்கேன் கொடுத்துருக்கேன்.
ம். ஓகே.
இன்னமும் வந்து நான் ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ கொடுத்துட்டே தான் இருக்கேன். இது வரைக்கும் ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு வீடியோஸ்க்கு மேலே நான் கொடுத்துருக்கேன்.
சூப்பர்.
அதுக்கு எனக்கு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே சப்போர்ட்டு சப்போர்ட்டு யாருமே வந்து ஸ்க்ரீனில் வரமாட்டாங்க.
நல்ல சப்போர்ட்டிவா இருக்காங்க. ம்.
ஆனால் எனக்கு பின்னாடி இருந்து எனக்கு வந்து ஒரு முதுகெலும்பாக இருந்து சப்போர்ட் பண்ணுறதுல என்னுடைய கணவர் எனக்கு பெரும் பங்கு வகிக்கிறாருன்னு தான் சொல்லணும். சமீபத்தில் நடிகர் சிவகுமார் சாரை பார்க்கறதுக்காக சென்னை போயிருந்தேன்.
ஆ.
சரஸ்வதி நீங்கள் இந்த அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கணவர் வந்து சைலண்ட் பேக் போனா இருக்காருமா அப்படின்னு சொன்னார்.
அப்படின்னு சொல்றாரு.
உண்மை.
இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணும்போது ஆரம்ப காலகட்டத்துல உங்களுக்கு என்ன மாதிரியான சவால்கள் இருந்தது?
ஆரம்பத்தில் வந்து நான் வீடியோகிராஃபர் வச்சு தான் பண்ணினேன்.
ம்.
அப்போ வந்து நம்ம கையிலேருந்து தான் அவங்களுக்கு வந்து மணி கொடுத்தாகணும். பெருசாக வந்து இதில் வருமானம் ஆரம்பத்துல எல்லாம் இல்லை.
வருமானம் ஆரம்பத்துல வந்திருக்காது.
அப்படிங்கிற பட்சத்தில் இதில் இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா, எனக்கு இதில் மானிட்டைசேஷனுங்கிற ஒன்று இருக்குது, வருமானம் வரும் அப்படிங்கிறது தெரியாமலே தான் நான் இந்த சேனல் ஆரம்பித்தேன். எனக்கு மானிட்டைசேஷன் வந்து எவ்வளோ நாள் நான் வந்து அதுக்கு அப்ளை கூட பண்ணாமல் இருந்தேன்.
அப்படியா? ஓ!
அதுக்கும் நான் விகடனுக்கு வந்தப்போ தான் எனக்கு அன்னம்ஸ் recipes அன்னம் எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டானாங்க. சரஸ்வதி உங்களுக்கு வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு மேலே வந்துட்டாங்க, நீங்கள் வந்து மானிட்டைசேஷன் ஏன் அப்ளை பண்ணாமல் இருக்கீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் அப்ளை பண்ணேன்.
ஓகே.
அப்புறம் தான் எனக்கு வந்து என்ன என்னுடைய முதல் வருமானம் வந்து எட்டாயிரத்தி எழுநூறுபா.
சூப்பர்.
ஹண்ட்ரட் டாலர்ஸ்க்கு வந்து எட்டாயிரம் ரூபா வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்துச்சு.
ஆமா, ஆமா.
அதுக்கப்புறமா நான் வந்து அதுலேருந்து வர இன்கம்மை வச்சுட்டு அப்படியே அப்புறம் டென் டுவெண்ட்டி ஆச்சு, தேர்ட்டி ஆச்சு, இப்படியே அவ்வளோதான்.
இப்ப இந்த YouTube மூலமா நீங்க சம்பாரிச்ச ஒரு நிலையான வருமானம்னா என்ன?
ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஸ்டார்ட் ஆனது எட்டாயிரம் தான். அதுக்கப்புறம் நான் எஃபர்ட் போட்டு பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம்லாம் ஓரளவுக்கு வந்துச்சு. இருபதாயிரம், முப்பதாயிரம், நாற்பதாயிரம், சமயத்தில் ஐம்பதாயிரம், அறுபதாயிரம் கூட போச்சு. இப்போ வந்து ரீசெண்டாக ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒன் லேக் கூட வந்துச்சு.
ம்.
இந்த வருஷம் தீபாவளி அப்போ கூட ஒரு எழுபத்தி ஐயாயிரம் வந்துச்சு.
ம்.
ஆனால் வந்து ஆவரேஜாக ஒரு முப்பதாயிரத்துக்கு குறையாம வந்துட்டு இருக்கு.
ஓகே. எப்படி எல்லாத்தையும் மேனேஜ் பண்றீங்க? இப்ப முப்பது வயசுல எங்களுக்கெல்லாம் முட்டி வலி, முதுகு வலி எல்லாம் வருது. நீங்க வீட்டை பார்க்கணும், சமையல் பார்க்கணும், இதுக்கு YouTubeல உட்காந்து இவ்வளவு நேரம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்க உட்காந்து அதுக்கு நீங்க வேலை பார்க்கணும்.
ம்.
சோ ஒரு வாரத்துல நீங்க எவ்வளவு நேரம் இதுக்கு ஸ்பெண்ட் பண்றீங்க?
வாழ்க்கையே கஷ்டம் அப்படின்னு ந- நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம வாழ்க்கையில சில கஷ்டங்கள் வருது, அதையும் தாண்டி வரணும் அப்படிங்கிற மன உறுதியை மனசுல வச்சுட்டு தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன்.
வளர்த்துக்கணும் நம்ம. கண்டிப்பா. வீடு பார்க்கணும், சமையல் பண்ணணும், நீங்க YouTubeல உட்கார்ந்து எடிட் பண்ணணும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இவ்ளோ ப்ராசஸ் இருக்கும்போது அதுக்கெல்லாம் உங்களுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் ஒரு வாரத்துக்கு?
காலையில வந்து ஏழு மணிக்கு எந்திரிச்சிருவேன், அஞ்சு மணிக்கு எந்திரிச்சிருவேன்.
ஓகே.
அஞ்சு டு ஆறு வந்து எடிட்டிங்காக நான் வந்து ஒதுக்கிடுவேன்.
எந்திரிச்சோன்னே எடிட்டிங் தானா?
எந்திரிச்ச உடனே இன்னைக்கு கூட நான் ஒரு எடிட்டிங் முடிச்சு வச்சுட்டு தான் வந்திருக்கேன் இன்னைக்கு போடுறதுக்காக.
சரி.
ஏன்னா நம்ம அது வந்து வெறும் வீடியோ எடிட்டிங் மட்டும் இல்லை, அதையும் தாண்டி நம்ம போய் அப்லோட் பண்ணணும்.
ம்.
அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம அதுக்கு வந்து டேகு கொடுக்கணும், டெஸ்கிரிப்ஷன் கொடுக்கணும், பிளேலிஸ்ட்ல போடணும், தம்ப்நெயில் கொடுக்கணும், டைட்டில் கொடுக்கணும். அந்த தம்ப்நெயில் வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை செக் பண்ணி பார்த்துக்கணும். ஒரு தம்ப்நெயிலுக்கு ரெண்டு தம்ப்நெயில் அடிப்பேன். என் ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு அனுப்புவேன், இல்லைன்னா என் பொண்ணுக்கு அனுப்புவேன்.
கரெக்ஷன்.
எதை நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்களோ அதை போடுவேன்.
ஆ.
அந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கும். அஹ் இருந்தாலும் நம்ம டைம் மேனேஜ் ஷூட்டுக்காக ஷூட்டுக்காக வெளியில போகிற மாதிரி இருக்கும்.
ம், ம்.
வெளியிலையும் கூப்பிடுறாங்க ஒரு சில இடத்துல, அதுக்கெல்லாம் போகிற மாதிரி இருக்கும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களோட அஹ் அதாவது அவங்களோட எதிர்பார்ப்பு, அவங்களையும் வந்து நம்ம இது பண்ணக்கூடாது. அதுக்காக நம்ம டியூட்டியை வந்து நம்ம கரெக்டாக முடிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சு டேபிள் மேலே எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் நான் வெளியில போவேன்.
ம்.
அஹ் எனக்கு இருக்கிற டைமை வந்து நான் வந்து எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து, ஆனால் வந்து கண்டிப்பாக மத்தியானம் ஒன் ஹவர் வந்து நான் ரெஸ்ட் எடுத்துருவேன்.
ப்ரொடக்டிவா யூஸ் பண்ணிக்கலாம். ஆ. ம், ம்.
அந்த ரெஸ்ட் எடுத்தாதான் ஈவினிங் வந்து மறுபடியும் ஒர்க் பண்ண முடியும்.
ஓகே.
அந்த மாதிரி எனக்கு சார்ஜ் இருந்தா ஆமா
பேட்டரியில கொஞ்சம் சார்ஜ் இருந்தா அடுத்து ஓட முடியும். ஆ. பேசிட்டு இருக்கும்போதே சொன்னீங்க, நான் போய் வெளியில போய் விளாக்ஸ் எல்லாம் எடுக்க போவேன் அப்படின்னு.
ஆமா.
ஏன்னா அது என்ன விஷயம் விளாக்ஸ்?
அஹ் எல்லாருமே வந்து சமையலையும் தாண்டி நம்ம கிட்ட எதிர்பார்க்கறாங்க இல்லையா?
ஆ.
இப்ப இருக்க யூடியூபர்ஸ்லாம் வந்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில நடக்கிறது அதை வந்து நான் தப்புன்னு சொல்லல, அது வந்து மக்கள் எதிர்பார்ப்பு அந்த மாதிரி அதிகமாயிருக்கு.
ம். இருக்கு.
ஆனா எங்க வீட்டுல இருக்கவங்க எல்லாம் வந்து யாருமே வந்து வீடியோவுக்கு வரமாட்டாங்க.
ம்.
அதனால நான் வெளியில போய் தான் எடுத்தாகணும்.
<laughs>
அதனால ஆனா எங்க சம்மந்தி வந்து என்னை ரொம்ப என்கரேஜ் பண்ணுவாங்க. எங்க சம்மந்தி வீடு, அக்கா வீடு, அக்கா பொண்ணு எல்லாருமே, எங்க தம்பி வீடு எல்லாருமே என்னை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. அந்த வகையில நான் வந்து ஃபங்க்ஷனுக்கெல்லாம் போகும்போது நிறைய பேர் இப்போ ஒரு கல்யாணத்துக்கே போறேன் அப்படின்னு சொன்னா அந்த கல்யாண வீட்லயே வந்து என்ன சும்மா நிக்கிறீங்க, வீடியோ எடுத்து போடுங்க நம்ம கல்யாணத்தை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிற இடங்கள்ல ஆயிட்டாங்க ஆயிட்டாங்க.
எல்லாமே இப்ப பிராட் மைண்டடா ஆயிட்டாங்க. ஓகே.
அந்த மாதிரி இருக்க இடத்துல நான் இப்ப கூட நாகப்பட்டினத்துக்கு போயிருந்தேன். க்ளோஸ் சர்க்கிள் ஒரு மேரேஜுக்கு போனேன். அந்த கல்யாணத்தை நான் வந்து வீடியோவா போட்டேன்.
ம்.
அவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
இப்ப நீங்க YouTubeல வந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சிருக்கீங்க இல்லையா?
ஆமா. ஆ.
உங்களுக்கு ஆரம்பத்துல நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா இவ்ளோ தூரம் நம்ம வளருவோம், இவ்ளோ பேர் நம்மள வருவாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க எதிர்பார்த்தீங்களா?
இல்ல, கண்டிப்பா மேல வருவேன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு.
இருந்தது.
காசு பணம் அப்படிங்கிறது வந்து அப்பாற்பட்ட விஷயம்.
ம்.
நம்ம வந்து எவ்வளவு பேரை வந்து மனுஷங்களை சம்பாரிச்சிருக்கோம், அதுதான் நமக்கு முக்கியம் இல்லையா? அதை வந்து நான் நிறையவே சம்பாரிச்சிருக்கேன். சரசுமா அப்படின்னா எனக்கு வந்து YouTubeல ஒரு பேர் இருக்கு.
நீங்க இப்ப YouTubeல பெருசா சம்பாரிச்சதுன்னு சொன்னா நீங்க மக்கள் சொல்றீங்க.
மக்களை சொல்றேன், மக்களை சொல்றேன்.
ஓகே.
இவ்வளவு பேரை சம்பாரிச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
என்ன மாதிரியான recipes எல்லாம் நீங்க போடுறீங்க? நீங்க போடுற recipes எல்லாமே உங்களுடைய ஓன் ரெசிபிஸா இல்ல நீங்க பார்த்து கேட்டு படிச்சதா?
இல்ல, நான் பார்த்து கேட்டு கத்துக்கிட்டது எல்லாமே நிறைய இருக்கு. முந்தியெல்லாம் வந்து ஜெயா டிவி முன்னாடி போய் உட்காந்துருவேன். ரேவதி சண்முகம் அக்காவோடது, மல்லிகா பத்ரிநாத், செஃப் தீனா எல்லாரோடதையுமே பார்ப்பேன். அதுக்கப்புறம் புதுயுகம் டிவியில் மால்குடி கவிதா, நோ சான்ஸ், மறக்கவே முடியாது அவங்கள.
ஆமா. செஃப் மால்குடி கவிதா.
அவங்க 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 எனக்கு கான்டாக்ட்ல இருக்காங்க.
சூப்பர்.
இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய செஃப் எல்லாருமே எனக்கு இன்னைக்கு கான்டாக்ட்ல இருக்காங்க அப்படிங்கறத வந்து நான் ரொம்ப பெருமையா சொல்லிக்கிறேன். மாதம்பட்டி ரங்கராஜ்ல இருந்து, ஐஸ்வர்யால இருந்து, செஃப் தீனா. செஃப் தீனா வந்து எங்க வீட்டுக்கே வந்து recipes எடுப்பாங்க.
ஆ. ஓகே.
எங்க ப்ராடக்ட் எல்லாம் பார்த்துட்டு அங்கேயுமே எங்க பொண்ணு கொடுப்பாங்க. இந்த மாதிரி எல்லா எல்லாருமே வந்து தொடர்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்களோட recipes எல்லாம் நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் மீடியால பார்த்துட்டு நான் பண்ணுவேன்.
ம்.
அந்த YouTube ஆரம்பிச்ச புதுசுல எல்லாம் வந்து நைட்டு ரெண்டு மணியா இருந்தா கூட இதை ட்ரை பண்ணி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவேன்.
ம்.
அப்படிதான் என்னுடைய ஈஸி மைசூர் பாக்குங்கிற ஒரு ரெ recipe உருவானது அந்த மாதிரி தான்.
மிட் நைட்ல.
மிட் நைட்ல தான் ரெண்டு மணிக்கு தீபாவளி டைம்ல ரெண்டு ரெண்டரை மணிக்கு எழுந்திருச்சு எல்லாத்தையும் ஒன்னா போட்டு மிக்ஸ் பண்ணி பிகினர்ஸ் கூட ஈஸியா ஒரு கால் மணி நேரத்துல பண்ணிடலாம்.
மிட் நைட் recipe அது. ஆ.
மைசூர் பாக்னா ஒரு பதம் வரணும், பக்குவம் வரணும் அப்படிலாம் கிடையாது. டக்குன்னு ஈஸியா எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டு செஞ்சிடலாம். இன்னைக்கு அது வந்து டூ மில்லியன் வியூஸ்க்கு மேலேயே போயிருக்கு.
சூப்பர். நீங்க பேசும்போது சொன்னீங்க மாதம்பட்டி ரங்கராஜும் மாதம்பட்டி ஐஸ்வர்யாவும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி. அவங்க எப்படி பழக்கம் ஆனாங்க?
எனக்கு வந்து இந்த மாதிரி ரொம்ப சாதனை பண்றவங்களெல்லாம் எனக்கு பார்க்கறதுக்கு பிடிக்கும், பேசுறதுக்கு பிடிக்கும்.
ம்.
அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு கல்யாணத்துக்கு கோயம்புத்தூருக்கு என்னோட ஃப்ரெண்டு வீட்டு கல்யாணத்துக்கு போயிருந்தேன். எங்கள் அம்மா இறந்து ஒரு அஞ்சு நாள்ல நான் அந்த கல்யாணத்துக்கு போயிருந்தேன்.
ம்.
மாதம்பட்டி ரங்கராஜை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்திலேயே நான் போனேன். அப்பதான் வந்து என்னோட ஃப்ரெண்டு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க.
ஓகே.
அதுல இருந்தே அவருக்கு வந்து சரசுமானா நல்ல பழக்கம், நல்லா தெரியும்.
ஓகே.
என்ன ஐஸ்வர்யாவும் அந்த மாதிரி ஒரு கல்யாணத்துல தான் எனக்கு பழக்கம் ஆனாங்க.
ஐஸ்வர்யா? ஓகே.
ஐஸ்வர்யா கூடயும் நான் வந்து வீடியோலாம் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். அந்த கல்யாணத்துல முடியாம போயிடுச்சு.
ம். ம்.
அடுத்து நம்ம பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க உங்ககிட்ட? உங்க பர்சனலா இந்த விஷயம் எனக்கு அவங்க சொன்னாங்க, ரொம்ப ஹாப்பியா இருந்ததுன்ற மாதிரி எதுவும் இருக்கா?
மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து, அம்மா நீங்க இந்த வயசுலயும் நீங்க இந்த அளவுக்கு அச்சீவ் பண்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுவே எனக்கு கிடைச்ச பெருமையா நினைக்கிறேன்.
ஓகே. இப்போ நீங்க இந்த cooking வீடியோஸ் எல்லாம் எடுக்கிறீங்க, நீங்களா ஒருத்தரா உட்கார்ந்து எல்லா வேலையும் பார்க்கணும் இல்லையா?
ஆமா,
இந்த ப்ராசஸ் எப்படி போகும்? எப்படி நீங்க எல்லாத்தையும் செட் பண்ணுவீங்க?
எனக்கு பிடிச்ச இடம் எது அப்படின்னு கேட்டா எனக்கு வந்து சமையல் அறை தான். சமையல் அறையில செலவழிக்கிற நேரம் தான் நான் அதிகமா இருக்கும்.
ம்.
இந்த சமையலை வந்து அடுத்தவங்களுக்கு கொண்டு போகும்போது நம்ம நல்லா கொண்டு போகணும்.
ம்.
நம்ம சமையல் பண்ற பதார்த்தமும் வந்து நல்லா டேஸ்டா இருக்கணும், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கணும் ப்ரெசென்ட் பண்ணும்போது. அதே சமயத்துல நம்மளுடைய சமையல் அறையும் சுத்தமா இருக்கணும்.
ம்.
சுத்தம் சுகாதாரம் எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவுக்கு ருசியிலையும் கொண்டு வருவேன். கரெக்டாக வந்து ட்ரை பண்ணணும். நான் ட்ரைபேட் செட் பண்ணிட்டு தான் எடுப்பேன். அந்த மாதிரி செட் பண்றப்ப க்ளோஸ்அப்ல காட்டுறப்ப க்ளோஸ்அப்ல வச்சுப்பேன், கொஞ்சம் தள்ளி காட்டும் போது தள்ளி வச்சுப்பேன்.
ம்.
அப்புறம் ட்ரைபேட் செட் பண்ணிட்டு welcome video எடுத்துப்பேன்.
ம்.
அதான் நம்ம முகம் தெரிஞ்சாதான் அவங்களுக்கு ஒரு இது பார்க்குறப்ப கொஞ்சம் நல்லா இருக்குன்னு நிறைய பேர் ஃபீட்பேக் கொடுக்குறாங்க.
ம்.
அதனால நான் வந்து இன்ட்ரோ கொடுக்கும்போது என்னை காட்டிடுவேன்.
முடிக்கும் போது என்னை காட்டுவேன். அப்புறம் இடையிலையுமே வந்து
அந்த ஃபோக்கஸ் செட் பண்றது எல்லாமே நீங்களா தான் பண்ணிக்கிறீங்க?
நானே தான் பண்ணிப்பேன், நானே தான் பண்ணிப்பேன்.
ஓகே.
எனக்கு ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட்டர் வச்சிருக்கேன்.
ஆ.
ஆனா சண்டேஸ்ல மட்டும்தான் நான் வெளியில எங்கேயாவது கூட்டிட்டு போறது, இந்த மாதிரி இதுக்கு மட்டும் எனக்கு விக்னேஷ் அவங்க வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க.
அவுட்டோர்ல மட்டும்.
அவுட்டோர் மட்டும்.
மகன் அல்லது மகளுக்கு வரன் பாக்குறீங்களா? ரொம்ப பிரைவசியா வரன் அமைத்து தர இலவச டோர் ஸ்டெப் சர்வீஸ், வாட்ஸ்அப் வசதி என பல புதிய சேவைகளை வழங்க காத்திருக்கிறது உங்கள் தமிழ் மேட்ரிமோனி. இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.